இன்று நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், சிலுவை நற்செய்தி என்றால் என்ன என்ற நூல் படித்து பார்த்து அதிலிருந்து கேள்வி கேட்கிறார்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அதில் அடுத்த கேள்வியாக சில குறிப்புகள் வந்துள்ளன, அதை பார்க்க இருக்கிறோம். அதில் ஒரு உட்கேள்வி போல் சிறிய கேள்வி முதலில் முடித்து விடுவோம். பில்லியல் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். பில்லியல் என்ற வார்த்தை வாரிசு முறையில் தத்தெடுப்பதுதான் பில்லியல் தத்தெடுப்பு என்று நாம் தெரிந்திருந்தோம். அதாவது சந்தான தத்தெடுப்பு என்ற வார்த்தை பயன்படுத்துவோம். பில்லியல் என்ற வார்த்தையை பயன்படுத்தாத இடங்களில் சந்தான என்றால் சந்ததி அடிப்படை அப்படின்னு பார்க்கிறோம். பில்லியல் தத்தெடுப்பு என்று ஏன் பயன்படுத்துகிறோம் என்றால், அதற்கு சரியாக இணையான தமிழ் வார்த்தை இல்லை. ஆனால் பில்லியல் என்ற வார்த்தையை அப்படியே பயன்படுத்த வேண்டி உள்ளது. அது என்ன என்றால், நாம் உண்மையிலேயே கடவுளுடைய பிள்ளையாக மாறுகிறோம் என்று பொருள். அது என்னதான் தமிழ் வார்த்தையில மாற்றி மாற்றி சொன்னாலும், ஆங்கில வார்த்தையிலும் மாற்றி மாற்றி சொன்னாலும், அதன் பொருளை சரியாக எடுத்து சொல்ல நமக்கு பல வார்த்தைகள் தேவைப்படுகின்றன. அதாவது அது கொஞ்சம் விளக்கமா சொன்னா மட்டும்தான் அது பொருள் பொருந்தது. சந்தான முறை, சந்ததியினர் முறை, வாரிசு முறை, இது எதுவுமே சரியான முறையில் அதன் பொருளை எடுத்துச் சொல்லவில்லை. என்ன சரியான முறை என்றால், நாம் கடவுளால் தத்தெடுக்கப்படுகிறோம், இப்பொழுது கடவுளின் பிள்ளையாகவே இருக்கிறோம். அப்புறம் எதுக்கு தத்தெடுக்கப்படணும்? யோசித்து பார்க்க வேண்டும். நிறைய அருட்சகோதர அருட்சகோதரிகள், குருக்கள் மற்றும் ஆயர்கள் கூட இந்த கேள்வியில் ஏமாந்து விடுகிறார்கள். நாம் இப்பொழுதெல்லாம் கடவுளின் பிள்ளையாக இல்லையா என்று கேட்கிறார்கள். நாம் இப்பொழுது, நாம் என்றால் அனைத்து மதத்தினரும், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள், மற்ற மதத்தினர், கிறிஸ்தவர்கள், அப்புறம் கத்தோலிக்கர், இவர்கள் எல்லோருமே இன்று கடவுளின் பிள்ளைகள் தான். அப்புறம் எதுக்கு பில்லியல் தத்தெடுப்பு எனக்கு வேண்டும் அப்படின்னு நீங்க கேட்பார்கள். அதுதான் இது சாதாரண தத்தெடுப்பு போன்றது நாம் இப்பொழுது இருப்பது. பில்லியல் தத்தெடுப்பு என்றால் உண்மையிலேயே கடவுளுடைய பிள்ளையாக மாறுவது. இப்ப இது பொய்யா அப்படின்னு கேட்பீர்கள். அது இத்தனை கேள்வி அதில் வருது ஒரு வார்த்தைகளை, அதனால சொல்லிட்டு போறோம். இது பொய்யா என்றால், இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் கடவுளின் பிள்ளைகள் என்று சொல்கிறோமே, அது பொய்யா என்று கேட்டால் அது பொய் இல்லை. ஆனால் இது இல்லை கடவுளுடைய தத்தெடுப்பு. மீட்பு என்பது கடவுளின் தத்தெடுப்பு. இப்பொழுது இருப்பது மீட்பு பெற்ற பிள்ளை அல்ல, மீட்பு பெறாத பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அப்படின்னா இப்பொழுது நாம் கடவுளின் பிள்ளையாக இருந்தாலும் நமக்கு சாவு என்று ஒன்று உண்டு. நாம் சாகும் வரை கடவுளின் பிள்ளைகள்.
இறந்த பின் இறந்து போன ஆன்மாக்கள் பொதுவாக மீட்பு பெறலைன்னா அந்த ஆன்மாவும் இறந்து விடுகிறது. அதோட நம்ம முடிவு வந்துடுது. ஆனால் நாம் இப்பொழுது மனித நிலையில் கடவுளுடைய பிள்ளைகள். மீட்பு என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, நாம் மனித நிலையிலிருந்து கடவுள் நிலைக்கு மாறி சாவில்லாத வாழ்வு வாழும் பொழுதுதான் நாம் இந்த கடவுளால் தத்தெடுக்கும் முறை, அதாவது இந்த வாரிசு முறையில் தத்தெடுக்கப்பட்டு விட்டோம் என்று பொருள். எப்ப நாம் கடவுள் நிலைக்கு மாறிய பின், மனித நிலையிலிருந்து கடவுள் நிலைக்கு மாறிய பின் நாம் தத்தெடுக்கப்பட்ட நிலை அடைகிறோம். கடவுள் நம்மை தத்தெடுத்ததும் நமக்கு அந்த நிலையை தருகிறார். அப்படி பார்க்க வேண்டும். அதுதான் தீர்ப்பு நாள். தத்தெடுக்கும் நாள் தான் தீர்ப்பு நாள். ஆனால் அந்த தீர்ப்பு நாள் ஏன் இப்படி தத்தெடுக்கும் நாள் என்று சொல்லாமல் தீர்ப்பு நாள் என்று சொல்லப்படுகிறது என்றால், மற்ற மதங்களில், அதாவது மற்ற நம்பிக்கைகளில் கடவுளுடைய தீர்ப்பு என்று ஒன்று உண்டு. இந்து மதத்தில் சொல்ல போனால் அந்த யம தர்மன், யம தர்மராஜா என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா, சித்திரகுப்தா. அங்கே இறந்து போனோன்னு அவர் வந்து தீர்ப்பிடுவார். தீர்ப்பிடும் கடவுள். அவங்களுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கடவுள் பிரிச்சிருவாங்க. அதனால நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கடவுள்னு வச்சுக்கோ, அங்கே உள்ள கடவுள் தீர்ப்பிடுவது என்பது சித்திரகுப்தனின் கணக்குப்படி பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் கணக்கு பார்த்து ஒரு தீர்ப்பிடுவார். அந்த தீர்ப்பிடுதல். அதே மாதிரி இஸ்லாம் மதத்தில் எடுத்துக்கொண்டால் அவர்களும் தீர்ப்பிடப்பட்டு அந்த ஜன்னத் கொடுக்கப்படுகிறார்கள். இது மாதிரிலாம் மற்ற நம்பிக்கைகளில் அந்த தீர்ப்பு என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டதால் கடவுளும் தத்தெடுக்கும் நாள் என்று சொல்வதை தீர்ப்பு நாள் என்றும் இறுதி நாள் என்றும் சொல்லி பல விதங்களில் உருவகமாக பேசுகிறார். ஏற்கனவே பார்த்திருந்தோம் உருவகம் எதற்கு என்று. மறைபொருளை காப்பாற்ற மத்தேயு 13:10-11 சொல்கிறார் அல்லவா. ஏன் உவமைகள் வாயிலாக பேசுகிறேன்னா விண்ணரசின் மறைபொருளை காப்பாற்றதான் பேசுகிறேன் என்று பொருள்படும் விதத்தில் சொல்கிறார் அல்லவா. அதுபோன்றுதான் உள்ளே பயன்படுத்தப்படும் உருவக வார்த்தைகளும் உவமைகள் உருவகங்கள் எல்லாமே அதே நோக்கம்தான். அல்ல தீர்ப்பு என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதை சொல்வதால் நாம் மற்ற மதங்களில் உள்ள நம்பிக்கைக்கு சென்று விடுகிறோம். கத்தோலிக்கர்கள் அவ்வாறு பார்க்கக்கூடாது. அந்த டாமினிக் சாவியோ அந்த சிறுவன் பார்வையில் தான் நாம் இருக்க வேண்டும். அப்படின்னா அது ஒரு தண்டிக்கும் நாளாக நாம் பார்க்கவே கூடாது. நாம் தத்தெடுக்கப்படும் நாளாக பார்த்து அதை கண்டு மகிழ வேண்டும். அஞ்சக்கூடாது. சாவை கண்டும் அஞ்சக்கூடாது. இறுதி நாளில் மழை, நெருப்பு மழை பெய்யும் என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா, அதை கண்டும் அஞ்சக்கூடாது. ஏனென்றால் நாமை தத்தெடுத்து விடுகிறார் கடவுள். அதான் வாரிசு முறையில் தத்தெடுக்கிறார். அப்படின்னா கடவுளை நெருப்பு அழிக்குமா? யோசிச்சு பாருங்க. கடவுள் நெருப்பை உருவாக்குகிறவர். அவரை நெருப்பு சுடுமான சுடாது. விஷம் அவரை சாகடிக்குமான சாகடிக்காது. அந்த மாதிரி தன்மைகள்லாம் நாம் பெற்று விடுவோம் என்று சொல்வதுதான் அவர் சொல்கிறார். அவர்கள் இந்த பாம்பை சின்னாலும் அவர்கள் சாக மாட்டார்கள் என்று அதற்கு விளக்கம் தருகிறார் அல்லவா. அதுதான் அந்த கடவுளாக மாறிய நிலை. பல முறை சொல்லிட்டோம். CCC 460 வேண்டுமானால் பாருங்கள்.
நாமெல்லாம் கடவுளாக மாற்றப்பட இருக்கிறோம். அதற்காக நம்மை படைத்திருக்கிறார். இந்த கடவுளாக மாற்றப்படும் நிலை யாருக்கு வேண்டுமோ அதான் பிரச்சனை. அவர்கள் கேட்டால்தான் அந்த நிலை கிடைக்கும். என்ன பிரச்சனைங்க அப்படின்னா, பலர் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் என்றால், கடவுள் அதெல்லாம் அநியாயம் செய்ய மாட்டார், எல்லாருக்கும் கொடுத்துருவார். இப்போ உள்ள திருத்தந்தை கூட எல்லாருக்கும் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்றாலும் அந்த தத்துவம் அந்த தத்துவத்தை பயன்படுத்துகிறார். என்ன பயன்படுத்துகிறார்கள் என்றால், மர்சி. கடவுள் பாவத்தின் அடிப்படையில் பார்ப்பதில்லை, இரக்கத்தின் அடிப்படையில் இறங்கி ஒருவரை மீட்டு விடுவார் என்று திருத்தந்தை அவர்கள் என்று கூறி வருகிறார்கள். இறங்கி கடவுள் யாரை வேண்டுமானாலும், எவ்வளவு பெரிய பாவி வேண்டுமானாலும் மீட்க முடியும். ஆனால் அந்த பாவி மீட்பு கேட்டால்தான் மீட்க முடியும். மக்தலேன் மரியாள் என்று பார்க்கிறோம். பாவி பாவ நிலையில் இருந்து கடவுளிடம், அதாவது இயேசுவிடம் வந்து பரிமள தைலத்தால் காலில் அபிஷேகம் செய்தார்கள். காலை சுத்தப்படுத்தி அதாவது இயேசுவுக்கு ஒரு மகிமை சேர்க்க வேண்டும் என்ற பொருளில் அவர்கள் செய்தார்கள். ஆனால் அன்று அவர் பெரும் பாவி. பிற்காலத்தில் பார்த்தால் அதே நபர் திருச்சபையை தலைமை தாங்கினார் என்று திருத்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். அதை பாருங்க, அது அவருடைய இயேசு. அதான் அவர் என்ன சொல்லுவார்னா, பாவத்தை கடவுள் பார்க்கவில்லை, இரக்கத்தை தான் காட்டுகிறார், ஆனால் தண்டிக்க மாட்டார் என்று சொல்கிறார். அதெல்லாம் ரொம்ப கரெக்டு. ஆனால் எங்கே எந்த பாயிண்டை திருத்தந்தை அவர்கள் விட்டுவிட்டார்கள் என்றால், இவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் கேட்டால்தான் கிடைக்கும், எவ்வளவு பெரிய புண்ணியவானாக இருந்தாலும் கேட்கவில்லை என்றால் கிடைக்காது. இதுதான் தாரக மந்திரமாக நம்ம வச்சுக்கணும் கத்தோலிக்கர். அப்பதான் எல்லாரும் கேட்க வைப்பதுதான் நற்செய்தி அறிவிக்கும் செயல் என்று பார்க்க வேண்டும். அதனால் இந்த கேள்வி பில்லியல் என்றால் என்ன என்றால், தத்தெடுப்பது என்பது ஏதோ ஒப்பு சொல்வதில்லை, உண்மையிலேயே தத்தெடுத்து நம்மை மனித நிலையிலிருந்து கடவுள் நிலைக்கு மாற்றி இயேசுக்கு இணையாக நம்மை வைக்கிறார். இயேசுக்கும் நமக்கும் அந்த நிலையில் ஒரே ஒரு வேறுபாடு தான் இருக்கும். அது என்ன என்றால், அது கூட இல்லைன்னு சொல்லலாம், இருந்தாலும் ஏன்னா இயேசு தன்னை வெறுமையாக்கி வந்து விட்டார் என்பதால் அதுவும் இல்லை. இருந்தாலும் வெறுமையாக்கி வந்தார், எதிலிருந்து ஜனித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்ல என்ற நிலை இருக்கிறது அல்லவா. பிதாவோடும் தூய ஆவியானவரோடும் சேர்ந்து ஜனித்தவர் என்ற நிலையில் மட்டும்தான் அவர் மாறுபடுகிறார். அவர் ஜனித்தவராக இருந்து தன்னை வெறுமையாக்கி மனிதனாக மாறி மீண்டும் இதே பில்லியல் முறை தத்தெடுப்பின்படி தத்தெடுக்கப்பட்டு உயிர்த்தெழுந்து வந்தார். அதுதான் சமநிலை இருக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு கிடைக்கக்கூடிய மீட்பின் முறையை அவர் தழுவி அதில் வெற்றி பெற்றார். அந்த முறைப்படி நாமும் என்ன செய்கிறோம் என்றால், தத்தெடுக்கப்பட்ட நிலையில் இயேசு என்று எப்படி இருக்கிறாரோ அதே நிலையை நாம் அடைகிறோம். அதுதான் நாம் நம்ப வேண்டும். இதை சொல்வதுதான் பில்லியல் என்ற வார்த்தை. இது தமிழ் எங்க இருக்கு? ஒரே வார்த்தையில சொல்ல முடியாது. அதனால்தான் அந்த பில்லியல் என்ற வார்த்தையை அப்படியே பயன்படுத்துகிறோம். அதை ஆங்கிலத்திலும் சொல்ல முடியாது என்பதால் பில்லியல் என்ற வார்த்தையை அவர்களும் அப்படியே பயன்படுத்துகிறார்கள். லத்தீன் மூல வார்த்தையாக ரூட் வேர்டு என்று சொல்வோம் அல்லவா, அந்த வேர்டை அப்படியே எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் நமது நம்பிக்கை. சரியா? அடுத்த கேள்வி என்ன என்றால், நற்கருணைக்கு நன்றி சொல்வது தவறா என்பது போன்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அது நாளை பார்ப்போம்.